பாதுகாப்புத்துறை உற்பத்திக்கான தொழில்துறை மாநாடு கோயம்புத்தூரில் நடைபெற்றது. இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் பாதுகாப்பு உற்பத்தி துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட தெற்கு மண்டல தர உறுதி மற்றும் தொழில்துறை மாநாடு கோவை நீலாம்பூரில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக பாதுகாப்பு உற்பத்தி துறை இணை செயலாளர் கரிமா பகத், கப்பல் படை அதிகாரி இக்பால் சிங் கிரேவால் ஆகியோர் கலந்து கொண்டு ஆத்ம நிர்பார் திட்டத்தின் கீழ் உள்நாட்டு உற்பத்தியை பெருக்குவதன் அவசியத்தை எடுத்துரைத்தனர். மேலும் காணொலி காட்சி வாயிலாக டெல்லியிலிருந்து பாதுகாப்பு உற்பத்தி துறை செயலாளர் சஞ்சீவ் குமார் கலந்து கொண்டு பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் சிறு குறு நடுத்தர தொழில்துறையினரின் பங்கு மற்றும் தர கட்டுப்பாடுகளின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார். நாட்டின் பாதுகாப்பு தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் தென்னிந்திய அளவில் உள்ள தொழில்துறையினருடன் தர கட்டுப்பாட்டு அம்சங்கள் குறித்து ஆலோசனை பரிமாறவும், பாதுகாப்பு தளவாடங்கள் மற்றும் உபகரணங்களின் உற்பத்தியில் தர கட்டுப்பாடு மற்றும் தர உறுதி ஆகியவற்றின் முக்கியத்துவம் குறித்து இந்த மாநாட்டில் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. இதில் பாதுகாப்பு உற்பத்தி துறை மற்றும் தெற்கு மண்டலத்தை சேர்ந்த தொழில்துறை வல்லுநர்கள், தயாரிப்பாளர்கள், தர கட்டுப்பாட்டு அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் உள்பட பலரும் பங்கேற்றனர்.